Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிணையறதுக்கான சாத்தியங்கள் இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தாலுமே ஒரு கோடி வாக்குகள், அதாவது கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து, ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எண்பத்தி நாலு லட்சம் தான் வாக்கு மொத்தமாக வாங்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதிமுக மட்டும் கூட்டணியோடு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இரண்டு கோடி தொண்டர்கள் மேற்பட்ட வச்சிருக்க அதிமுக இயக்கம் என்ன எண்பத்தி நாலு லட்சம் தான் ஓட்டு விழுந்திருக்குன்னா, அப்போ சொந்த கட்சி தொண்டர்களே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு போடலன்னு தெளிவாக தெரியுது. இதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிணையாமல் பார்த்தீங்கன்னா தனிதே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருக்குன்னு தெளிவாக தெரியுது. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டிய நபர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பதவி போட்டு கொடுக்குறான்ற மேஜரான குற்றச்சாட்டு. ஸோ எதனாலன்னு சொல்லிட்டு பார்க்கணும், அதிமுகவை வந்து தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்கிறதான் அவரோட எண்ணமாக இருக்குது. ஸோ அதிமுக ஜெயிக்கணுன்றது அவர் எண்ணம் கிடையாதுன்றது தெளிவாக இந்த ஒரு விஷயத்தில் தெரியுது. அதிமுகவோட பொதுச்செயலாளர் இருந்தால் மட்டும் போதுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காரு. இப்போ வந்து சசிகலா பார்த்தீங்கன்னா தலைமை வேணுன்ற மாதிரி வந்து எல்லாருமே சேலம் எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வசிக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து தேர்தல் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைமையில் சந்திச்சு தோல்வி அடைஞ்சிட்டாங்க, உங்கள் டேர்ன் முடிஞ்சு இப்போ சசிகலா அம்மாட்ட சின்ன அம்மாட்ட கொடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ செங்கோட்டையன் வேலுமணியெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்க ஒரு சூழ்நிலை. வேலுமணியையும் செங்கோட்டையையும் சந்திக்க பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் திட்டம் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பத்து தோல்விகளையும் பட்டியலிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தல் எல்லாமே அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை சந்திச்சு அத்தனை தேர்தலும் தோல்வி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சி தேர்தல், இப்போ இந்த மாதிரி தேர்தலில் பார்த்தீங்கன்னா தனக்கு ஆதரவாளர்களுக்கு மட்டுமே சீட்டு தர்றாரு எடப்பாடி பழனிசாமி. மித்தவங்க கட்சிக்காண்டி உழைச்சவங்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தரலன்ற மேஜரான குற்றச்சாட்டு வேலுமணி மேலையும் வைக்கிறாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற செப்டம்பர் மாதத்தில் வர்ற உள்ளாட்சி தேர்தலில் வந்து தன்னோட ஆதரவாளருக்கு தான் தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து நிற்க வைக்கிறதுக்கு களம் இறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முனைப்பு காமிக்கிறாரு. கட்சிக்காண்டு உழைச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கலன்ற மேஜரான குற்றச்சாட்டு. இதுக்கு முக்கிய காரணம் ஒன்றிணையாமல் இருக்கிறனால தான். ஒன்றிணைஞ்சா அது சரியாக போயிருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுதான் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி தொண்டர்கள் இருந்தும் எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் தான் வாங்க முடிஞ்சுன்றது தெளிவாக த காட்டுது. ஸோ இப்போ சசிகலாவோட கைதான் ஓங்கி இருக்குன்றாங்க. ஒன்றிணையறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.